ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் பூஜை புனஸ்காரங்களும் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது பெண்களுக்குத்தான் கூடுதலாக இருந்தாலும் ஆண்கள் செய்ய வேண்டிய கடமைகளும் சில உள்ளன. ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஒரு வீட்டில் ஒரு ஆண் கடைபிடித்து வந்தால் அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வ கடாட்சத்துடன் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். குறிப்பிட்டு சொல்ல போனால் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு செயல்பாடு தான் இது. பதிவிற்கு சென்று விரிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க இப்போ பார்க்கலாம். காகத்திற்கு சாதம் வைப்பது, இந்த வேலையை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், குழந்தைகளும் செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கும் ஒரு ஆண் காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும் என்று முன்னோர்களின் வழிபாடுகள் முறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து வேலைக்கு கிளம்பி குளிச்சுக்கிட்டு முடிச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ சாப்பிடுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா காக்கைக்கு போய் நம்ம சாப்பாடு வைக்கணும். அப்படி சாப்பாடு வைக்கிறது பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த சாப்பாடு தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பிஸ்கட்டு, மிக்சரு அல்லது வேறு ஏதாவது உணவுப் பொருள் வீட்டில் வாங்கி வைத்து தினமும் அந்த உணவு பண்டத்தை காகத்திற்கு வைத்துவிட்டு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் வைத்துவிட்டு ஒரு நிமிடம் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களை மனதில் நினைத்து உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை வைக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த முறையை நம்ம எளிதாக கடைபிடித்து வந்தாலே நம்மளுடைய குடும்பமும் சுற்றுப்புற்றும் நன்றாக வருவார்கள், நல்ல வாழ்க்கை முறையை நம்ம வாழலாம் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஐதீகமாக இருக்கின்றது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வேலைக்கு போகிறதுனால நிறைய பூஜை புனஸ்காரங்கள் அவ்வாறான விஷயங்கள்ல ஈடுபடுவது அப்படிங்கிறது இயலாத காரியம்தான். ஆனால் இந்த ஒரு முறையை நீங்கள் செய்து கொண்டு வந்தாலே அது உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை சேர்த்து குடும்பத்திற்கு வளத்திற்கும் அது ஒரு நல்லதை கொடுக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா வீடுகளில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள், விளக்கேற்றி வழிபடுவது, அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து விளக்கேற்றுவது, இப்படி பல முறைகளில் பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய வளத்தை பெருக்கி கொண்டு இருப்பார்கள். பெண்கள் என்றாலே வீட்டிற்கு மகாலட்சுமியை கொண்டு வரும் பெண்களாகத்தான் இருப்பார்கள். அப்பேற்பட்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா இவ்வாறான விஷயங்களை செய்யும் பொழுது ஆண்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை இந்த முறையில் செய்தாலே அவர்களுடைய வீடானது வளமாக வரும். இந்த ஒரு விஷயத்தை ஆண்கள் பின்பற்றி வந்தாலே அந்த குடும்பத்திற்கு இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். முன்னோர்கள் விட்ட சாபம் இருந்தாலும் அல்லது நம்முடைய குடும்பத்திற்கு ஏதேனும் கண்ணுக்கு தெரியாத தோஷம் இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் தவறு செய்து வந்திருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து விடுபட ஆண்கள் செய்யக்கூடிய இந்த பரிகார முறை நல்லதொரு பலனை கொடுக்கும். ஏன் இதை பெண்கள் செய்யக்கூடாதா என்று சிலர் கேட்கலாம். பெண்கள் இதை செய்யலாம், தவறு கிடையாது. இருப்பினும் ஆண்கள் இதை செய்வது இரட்டிப்பு பலனை தரும் என்று சாஸ்திர முறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல பார்த்தீங்கன்னா பெண்கள் தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். விளக்கை ஏற்றிவிட்டு வீட்டில் இருக்கும் ஆண்களை அந்த விளக்கை மலையேற்றிவிடு என்று சொல்லவே கூடாது. பெண்கள் விளக்கேற்றி பெண்கள் தான் அந்த விளக்கை மலையேற்ற வேண்டும். வீட்டில் பெண்கள் இருக்கும் பொழுது விளக்கேற்றும் வேலையை ஆண்கள் செய்யக்கூடாது. ஏன்னா பெண்கள் இல்லாத சமயத்தில் அவர்கள் வேலைக்கு சென்று விட்டார்கள். இல்லாத போது இல்லை பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஆண்கள் வந்து விளக்கேற்றி பூஜை முறைகளை செய்யலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் இருக்கும் பொழுது பெண்களை விளக்கேற்றுவது தான் சிறப்பான விஷயம். அந்த நேரத்தில் ஆண்களை விளக்கேற்றி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. விளக்கேற்றும் வேலை என்பது பெண்களுக்கு உரிதமான விஷயம். எந்த ஒரு வீட்டில் தினமும் பெண்கள் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்கிறார்களோ, குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்கிறார்களோ அந்த குடும்பம் சுபிட்ச பெறும். அதாவது ஒவ்வொரு சூழ்நிலை காரணமாக ஆண்கள் காகத்திற்கு வைக்கக்கூடிய சாப்பாட்டை பெண்கள் வைப்பதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே சமயம் சூழ்நிலை காரணமாக பெண்கள் ஏற்றக்கூடிய விளக்கை ஆண்கள் ஏற்றும் போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் சோம்பேறித்தனமானப்பட்டு, அதாவது இருக்கிற வேலையை அந்த இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம செய்ய முடியாமல் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு என்னால் முடியாது இந்த வேலையை நீயே செய் என்று நம்முடைய கடமையை அடுத்தவர் கையில் கொடுக்கும் பொழுதுதான் சில பிரச்சனைகள் வரும். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயத்தை பின்பற்றி வந்தாலே நம்ம நிறைய பலன்களை பெற்று வரலாம். அதை பெற்றவர்கள் அதை உணர்ந்திருப்பார்கள். நம்பிக்கையோடு செய்கின்ற அந்த பரிகார முறைகளை செய்து கொண்டு வருகிறவர்கள் இன்னும் அந்த பலனானதை பெற்றுக்கொண்டு தான் வருகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்போயுமே சோம்பேறித்தனமான அந்த சிந்தனைகளை மட்டுமே நம்ம மேற்கொள்ளக்கூடாது. ஒரே இடத்துல எப்பொழுதுமே உட்கார்ந்து கொண்டு இல்லை உறங்கி கொண்டு தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து கொண்டு நம்ம இருக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன ஆகிறது, நமக்கு அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கின்றது. அதனால் முடிந்தவரை பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடாது. அது மேலும் மேலும் நம்மளுக்கு துன்பத்தை தான் விளைவிக்கும். நம்ம எங்கேயாவது கால்நடையாக கூட சென்று கொண்டு வரலாம். வேலைக்கு செல்றவர்கள் வேலைக்கு செய்யலாம். வீட்டில் உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்து கொண்டு இருப்பார்கள். அதே இடத்துல நம்ம இருக்கும் பொழுது அது மென்மேலும் நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை அதிகரிக்கும். ஒரு சின்ன வேலையை கூட, அதாவது தண்ணி குடிக்கணும் இல்லை சாப்பாடு சாப்பிடணும்னா அதுக்கு கூட எந்திரிச்சு போகிறதுக்கு மற்றவர்களுடைய உதவியை நாடும் பொழுது அந்த இடத்துல வீட்டில் தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்படும். அப்போ இந்த வேலையை நீ செய்ய மாட்டியா அப்படின்னு அவர்கள் ஒரு வார்த்தையில் கூற நீங்கள் ஒரு வார்த்தை பேச மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் ஏற்படும். உடம்பை எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ளணும். அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அதிகாலையிலிருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம உடற்பயிற்சிகள் செய்யும் பொழுது அது முழுவதுமாக நம்மளுடைய உடலில் கொண்டு போய் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
எப்போதுமே இரவு தூங்கும் பொழுதும் முன்பே சொன்னது மாதிரி தான், இரவு தூங்குவது அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நம்ம தூங்கிவிட்டு அதிகாலையில் எழுந்து கொள்ள நம்ம முயற்சி செய்யணும். இதை ஒரு வாரம் நம்ம கடைபிடித்து வந்தாலே அடுத்தடுத்து அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பழகிவிடும். அதனால் சோம்பேறித்தனமான செயல்களை நம்ம என்றைக்குமே வாழ்க்கையில் பின்பற்றக்கூடாது. அது மென்மேலும் நம்மளை பின்னோக்கி தான் செலுத்தி கொண்டே போகுமே தவிர அது எந்த வகையிலும் நம்மளை முன்னேற விடாது அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்றவாறு பார்த்தீங்கன்னா வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகள் பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அனுபவத்தின் அடிப்படையிலும் கூட வாழ்க்கையின் தேவையான சில திறன்களை அறிந்து கொள்கிறோம். வாழ்க்கைக்கு தேவையான சில அடிப்படை திறன்களை விட பல பொதுவான திறன்களை உண்மையிலேயே தெரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தேர்ச்சி பெற அனைவருமே முயற்சி செய்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தினமும் புது புது விஷயங்களையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதில் நன்மை எது தீமை எது அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவது தான் வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். எவ்வளவு பெரிய உயரம் அல்லது நம்ம வெற்றியை பெற விரும்பினாலும் அதற்கு அடிப்படையாக இருப்பது பார்த்தீங்கன்னா வலுவான உறவுகள் தான். எந்த ஒருவரின் உதவியும் இல்லாமல் யாரும் எந்த அளவிலும் வெற்றிகளை பெற முடியாது. இறைவனுடைய கருணையும் மற்றவர்களுடைய அன்பும் நிறைந்திருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நமக்கு ஒரு உன்னதமான நிலையை நம்ம அடைய முடியும். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக அலுவலக ஊழியர்கள் என அனைவரிடத்திலும் எப்பொழுதுமே வலுவான மற்றும் சக்தி வாய்ந்த உறவை பேணுவது முக்கியம். எனவே நல்ல உறவுகளை உருவாக்குதலையும் கற்றாற்றலுடன் எவ்வாறு சேர்ந்திருப்பது என்பதையும் உங்களை சார்ந்த மற்றும் சுற்றியிருப்பவர்களுக்கு தேவையான நேரத்தில் சேவை செய்து எல்லாவற்றையுமே நம்ம கற்றுக் கொடுத்து அதை திரும்ப கற்றுக்கொள்வது தான் சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். ஆண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அழுவது தவறானது அல்லது அவர்களின் கோழைத்தனத்தை காட்டுவதாக சமுதாயத்தில் எண்ணம் உள்ளது. இந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சோகத்தை புறக்கணிக்கவும் அதை வெளிக்காட்டாமல் அடக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. இருப்பினும் மனிதர்களாகிய நமக்கு சோகம் ஒரு முக்கியமான உணர்ச்சி. இது மன அழுத்தத்தை விடுவித்து நம்மை ஒரு வலிமையான நபராக மாற்றிவிடுகிறது. அதனால் எவ்வளோ பெரிய சோகமான விஷயமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம அதை வெளிக்காட்டி அதை யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கிட்டு இல்லை உங்களுக்கு பிடித்தவர்களிடமோ இல்லை இறைவனிடமோ அதை நம்ம சொல்லி அந்த சோகத்தை வெளிப்படுத்தி விட்டு அதற்கப்புறம் இருக்கின்ற அந்த வாழ்க்கையை நம்ம கடந்து போவதற்கு பழகிக்கொள்ளணும். அதுதான் நம்மளுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல பயன்பாடாக இருக்கும். இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சோகமான நிகழ்வையே நம்ம நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளிவர முடியாமலும் சோகத்தை நம்ம உள்ளே வைத்து கொண்டு இருக்கும் பொழுது அது மென்மேலும் நினைக்கும் போதெல்லாம் நமக்கு அதை துன்பத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் எவ்வளோ பெரிய சோகமாக இருந்தாலும் நம்பிக்கை உள்ளவர்கிட்ட அதை நம்ம பகிர்ந்து நம்ம அதை வெளிக்கொணரலாம். இல்லைன்னா உங்களிடம் உள்ள இறைவனிடமே அதை பேசி நீங்கள் அதை உணர்ந்து இதற்கப்புறம் வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு தோல்வி ஏற்படாது அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து கொண்டு அதை செயல்படலாம்.
நாம் செய்கின்ற ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்களுமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பது தான். ஒவ்வொரு வாழ்க்கையிலையுமே ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு வகையில் தூக்கி விடுவதற்குத்தான் இந்த பூஜை புனஸ்காரங்களும் எல்லாமே. நம்ம தினமும் வீட்டில் விளக்கேற்றுதோம். அந்த விளக்கேற்றுவது நேர்மறையான ஆற்றலையும் ஆன்மீகத்தன்மையும் பெருக்குது. அதற்கப்புறம் என்ன ஆகிறது, நம்ம உடலுக்கு இவ்வளோ நாள் இதற்கு முன்னாடி நம்ம இதை அறிந்தது கிடையாது, விளக்கேற்றுவது கிடையாது, அதிகாலையில் எழுந்திருப்பது அப்படிங்கிறதே கிடையாது. ஆனால் இதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ளே ஒரு புதிய மாற்றத்தை நம்ம உணரலாம். அது உணர்ந்தவர்களுக்கு தெரியும், உணராதவர்களுக்கு அது ஒரு மாதிரி புதிராகத்தான் இருக்கும். அப்படி என்ன இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வியைத்தான் நம்ம எழுப்ப முடியும். ஆனால் அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் உள்ள ஒரு மகிமையை நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்போ காகத்திற்கு நம்ம அன்றாடம் உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏதோ ஒரு உணவு நம்ம குளித்து விட்டு அதிகாலை சாப்பிடுவதற்கு முன்னாடி பிஸ்கட்டோ ஏதோ வைக்கிறோம். அப்படி தினமும் அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் திடீர்னு நம்ம அதை மறந்துட்டாலும் கூட நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல அந்த இதை சொல்லும், இன்றைக்கி இதை நீ பண்ணாமல் விட்ட அப்படின்ட்டு. அது சொல்லும்போது நம்மளுடைய மனதானது அந்த இடத்துல வருத்தப்படும். அப்போ அந்த நடைமுறை அப்படிங்கிறது நம்ம ஒரு தடவை பழகிட்டாலே அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறது தான். எல்லாமே அப்படித்தான் வாழ்க்கையில். அதனால் எல்லாத்தையுமே நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது அதில் உள்ள வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக கருத்தாக இருக்கின்றது. எல்லா வகையான ஆன்மீகத்தையும் நம்ம மேற்கொள்கிறோம். எல்லாத்துலேயுமே ஒரு புது புது வாழ்க்கை முறை பாடத்தையும் கற்றுக்கொள்கிறோம். இறைவனோட அருளையுமே நம்ம பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். பலவாறான நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இங்கே குவிந்து கிடக்க தான் செய்கிறது. ஆனால் அதில் எது நமக்கு பெஸ்ட்டு, எதை நம்ம அன்றாடம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்த்து ஏதாவது எல்லாத்தையுமே நம்ம செய்ய வேண்டியது அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்றையாவது நம்ம முழுமையாக அந்த நம்பிக்கையின் காரணமாக செய்யும் பொழுது அதில் நமக்கு முழு பலனானது கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டாலே போதும். அதிலே நம்மளுடைய வாழ்க்கையானது வளமாக மாறிவிடும். நாமளும் அந்த நம்பிக்கையின் காரணமாக வாழ்க்கையை செழிப்போடு கொண்டு போவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அனைவருமே எல்லாத்தையுமே கற்றுத்தெரிந்து சரியது தவறு எது அப்படிங்கிறத உணர்ந்து அதில் செயல்பட்டாலே நன்றாக வாழ்க்கையானது மாறிவிடும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும்.